இதான் அவங்களோட இடம் மச்சான். இஞ்சால ஒரு ரூம் ஒன்று இருக்கு. இது கோழி வளர்த்த கால மச்சான். பாருங்க உயரத்தை பாருங்க மச்சான், தலை தட்டுற அளவுக்கு வச்சிருக்கு. இதெல்லாம் கோழி வாழ்ந்த இடத்துல இப்போ அம்மாவும் அப்பாவும் அவங்களுக்கு ஒரு உதவியும் இல்லாமல் இப்போ கோழி காலைக்கு வாழ்கிறாங்கன்னு சொல்ல இந்த மச்சான் நம்ம வந்திருக்கோம். எப்படி சொல்கிறது, இப்படியான ஆட்களை நம்ம கைவிடக்கூடாது. நல்லா இருந்தாலும் கோபிஷம் அடிக்கிற வேலை மச்சான். கோபிஷம் அடிச்சு விட்டா சரி, கதவையும் போட்டு கொஞ்சத்தை பூச்சி விட்டா அவ்வளவுதான். இது பார்க்க போனால் கொஞ்சம் காசுக்குலாம் முடியும். அதுக்குள்ளே அவங்களோட பழைய வீட்டை வச்சு தான் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இது அந்த ஈசால கொடுத்துருக்காங்க ரெண்டு லட்சம் காசு யாருன்னு சொல்லி அது உடனே பிரித்து கிரிச்சு சந்தோஷத்தில் முடிஞ்சிருமண்டோடு தான் அவங்க பிரித்து அந்த நேரத்தில் அவங்களுக்கு தங்குறதுக்கு கோழிக்காலம் கிடச்சிருக்கு. இது முனைத்தீவில். என்ன சொல்லுவோம், என்ன செய்வோம் இப்படி? ஐயா எப்படி சுகமாக இருக்கீங்களா?
சும்மா இருக்கணும்.
நல்ல சுகமா. நீங்கள் எப்படிம்மா?
ஓ,
சுகமாக இருக்கிறான்.
நல்ல சுகம்ண்ணா. எப்படி என்ன ரெண்டு பேரும் தானே இருக்கீங்க?
ரெண்டு பேரும் தான். மற்றவர் பொடியம் இருக்கிறான். அவர் மணலிலேற்ற ஸ்கூலில் மருதமுனையில் கொண்டு சேர்த்துருக்குறேன்.
ஆ, எங்கே போய்? ஆ, எங்கே சேர்த்துருக்கீங்க?
மருதமுனையில்.
மருதமனையிலையே?
ஓ, மருதமுனையில் தான் சேர்த்துருக்குறேன்.
உங்களோட பிள்ளைய பொடியனு?
ஓ ஓ ஓ பொடியன் பொடியன் ஒரு ஆள் தானே பொடியன்.
ஆ, அது சரி. அப்போ மருதமுனையில் இருக்கணும்.
தமிழ் பிள்ளைகள தமிழ் பிள்ளைகளோட வச்சு படிப்பிக்கிறாங்க.
ஆ,
தமிழ் டீச்சர் மாதிரி இருக்கிறாங்க.
அது சரி. அப்போ அங்கே இப்போ கிட்டத்தட்ட எப்போ சேர்த்து?
நாங்கள் அவர் சேர்த்து இப்போ ஒரு எட்டு வருஷம் இருக்கும்.
எத்தனை?
எட்டு வருஷம் எட்டு வருஷம்.
எட்டு வருஷம். ஆ, அது சரி. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீர்கள் ஐயா?
நான் இந்த சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு கிடக்கேன்.
அந்த வேலை இப்போ பார்த்தேன் எலக்ட்ரிக் வேலை என்ன வருமா?
இந்த வேலை மட்டும் தான், எந்த வேலையும் செஞ்சுட்டு கிடக்கேன். அது நான் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு வரும் வருது.
நாளாந்தம் வருது.
நான் அதுவும் சில நேரம் கொண்டு வருவாங்க, சில நேரம் வரைய மாட்டாங்க. எவ்வளோ சாமான் கிடை, நிறைய சாமான் கிடைக்கு.
அது
ஒருத்தர் வந்து எடுக்கிற மாதிரியும் இல்லை.
ம்
வந்து பார்த்துட்டு போகிறாங்க, இந்த வாரம் இந்த வாரம் சொல்லி போட்டு வச்சு போட்டு போகிறாங்க. வார கிடைக்க வரையும் இல்லை. கண கணக்க சாமான் கிடக்கிறது எடுக்கிறாங்க. ஒருத்தர் வந்து எடுக்காங்க இல்லை, செய்ய தந்து விட்டு போகிறாங்க, வாராங்க இல்லை. அவ்வளோதான் நம்மளுக்கு.
இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு அறுபத்தாறு வயசு.
அறுபத்தி ம் என்ன கை என்ன பிரச்சனை?
இது கை வெட்டின ஃபங்க்ஷனில் மாட்டுப்பட்டேன். நான் சொல்லி இல்லை மாட்டுப்பட்டேன் வெட்டி கையோ பெரிய சாமான் தூக்குற கஷ்டம்.
இது ஓட்டுறீங்க.
சின்ன சின்ன மடிஞ்சிருக்கு.
அதான் விரல் மடிஞ்சாப்ல
இந்த அங்கே வெட்டு, இந்த அரிக்கை வெட்டு, இங்கே நிறம் பறது.
அந்த நரம்பு கட்டாயிட்டு இப்போ ரெண்டு கை இப்படி விரிக்கலாத.
இந்த ரெண்டு இந்த அஞ்சு பாருங்க, ரெண்டு இந்த அஞ்சு பாருங்க விதிக்கிறாங்க. இங்கே நோவுது, இதில் நோவுது, இங்கே நோவு.
என்ன இந்த பிரச்சனையே பிரச்சனையில் இந்த
தொண்ணூறாம் ஆண்டு பிரச்சனையில் மாட்டுப்பட்டேன்.
ம் இப்போ காலில் என்ன பிரச்சனை இல்லை?
காலில் ஒன்றும் இல்லை, காலில் ஒன்றும் இல்லை.
ஆ, கை தான் கை அந்த.
கையிலே இந்த இதில் இந்த கை பெட்டே கூட கையை கொடுத்த க களத்து படம் இதில் இதில் வந்திருக்கு. அவ்வளோ.
நீங்கள் சொந்த இடம் இதானே?
நான் அண்ணமலை அண்ணமலை அந் இங்கே.
அண்ணாமலை. அப்போ நீங்கள் சொந்த இடம்
முனைத்தீவு.
ஓ ஓ
முனைத்தீவு தானே? முனைத்தீவு தான் பரம்பரை. ஆ ஆ அப்போ அப்படி அந்த வேறு வெளியூர் கல்யாணம் கட்டி இங்கே இருந்துக்கல்னு.
ஆ, ஒரு படியன் இல்லை.
அப்போ ஒரே ஒரே பொடியன் தானே, பொம்பளை பிள்ளை இல்லை.
ஆ, இப்போ ரெண்டு பேர வாழ்க்கை எப்படி போகுது?
இப்படிதான். இப்போ அவர் தொழில் செஞ்சாருண்டா ஒரு அவர் எடுக்கிறதுல சாமான்களை வாங்கி இங்கே வைப்பார். நான் வேலை செஞ்சுட்டு வரக்குள்ளே நீ சாப்பாடு அவங்க வீட்டில் வேலை செய்தால் வீட்டு க்ளீன் பண்ணுற வேலை மருதமுனையில் தான் மருதமுனையில் தான் போகிறது.
என்ன வேலை செய்கிற நீ? எங்கே? மருதமுனையிலையே இப்போ போகிற நீங்களா வேலைக்கு?
ஒவ்வொரு நாளும் போகிறேன் நான்.
ஆ
போய் மாடி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் இங்கே கா காலையில் போனால் மேலுக்கு மூன்று மாடி க்ளீன் பண்ணுறேன்.
ஆ
க்ளீன் பண்ணி முடிஞ்சு நீ கீழுக்கு வந்தால் கீழுக்கு க்ளீன் பண்ணி வர நாலு நாலரை மணி ஆகி வரும்.
ம்
இனி அவங்க சாப்பாடு இதெல்லாம் தந்து காசு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு தருவாங்க.
தருவாங்கண்ணே.
ஓ இனி அதுக்குள்ளால நீ பசி செலவுகள் செலவழித்து நீ நம்பரக்குள்ளே வீட்டு சாமான் வாங்கி எடுத்துட்டு வார. நீ அதுக்குள்ளேயே நீ அடுத்த நாளைக்கு போகிறதுக்கும் கொஞ்சம் காசை வச்சு போட்டு செலவுக்கு எடுக்கிற.
ஆ
அப்படி தான் நம்மட சில சீவியம் போகுது.
ஓ
அட்ட இப்போ எங்களோட சொந்த பந்தங்கள் இருக்கண்டு நாங்கள் ஒருத்தர்கிட்டையும் ஒரு அஞ்சு ரூபா தான் பத்து ரூபா தான் கேட்டு போக மாட்டேன்.
கேட்குறல்ல. ம்
இன்றைக்கு சாப்பாடு இல்லாட்டியும் சுருட்டிட்டு கிடப்பேன் நான். ஒருத்தர்கிட்டையும் போக மாட்டேன். ஒருத்தர்கிட்டையும் சாப்பாடு இல்லை சாப்பிடாம இருக்கணுன்ட்டு நான் ஒருத்தர்கிட்டையும் கேட்டு போக மாட்டேன். அதுதான் என் வாழ்க்கை.
இப்போ நம்மளை காட்டு வந்தீங்க என்ன
ஓய் உதவிதான். இப்போ இந்த வீட்டை நம்மளவு கண்டாலும் செய்து முடிச்சிருக்கேன். இப்போ மேலுக்கு கூரை போடுறதுக்கு என்ன தன்மை இல்லை, வசதி இல்லை.
வசதி இல்லை. இப்போ உங்களுக்கு அந்த கூரையை தான் அடித்து தரணும் என்ன?
வசதி இல்லாத கட்டத்தில் தான் கூரையும் அடித்து எனக்கு கிச்சன் இல்லை. முதல் முக்கியமாக சமைக்கிறதுக்கு கிச்சன் இல்லை.
ம் ம்
நான் இதுக்குள்ளே தான் பந்தல் மாதிரி போட்டுட்டு இதில் தான் சமைச்சு கிமைச்சு இது செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ இந்த கௌரி விரதம் வரக்குள்ளையெல்லாம் இதெல்லாம் பிரித்து எல்லாம் குப்பையாக கிடந்தேன். கௌரி விரதத்துக்குள்ளே இதுக்குள்ளே சமைச்சு மலைக்குள்ளே இருந்து இலை போட்டேன். நான் கௌரி அம்மாள்கிட்ட குளறு குளறி தான் நான் இலை போட்டேன்.
ம் அது சரி.
பிறகு திரும்ப நீ அதால் இதை செஞ்சு தான் பிறகு திரும்ப இதில் சமைக்கிறதுக்கு நமக்கு இடம் வேணுமாண்டு இதில் ஒரு இதை செஞ்சுட்டு இதில் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
ம்
இதுதான் நம்மளோட நிலப்பாடு. நமக்கு இவ இந்த உதவி பதவி சொந்தம் பந்தங்கள் இருக்குதான். ஆனால் நான் ஒருத்தர்கிட்டையும் போக மாட்டேன் கேட்டு. இதானண்ட வாழ்க்கை.
சரியா. அப்படியான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஒருத்தர்கிட்டையும் போக மாட்டேன் நான்.
ஏனெண்டா நம்ம கேட்டு போகக்கூடாதான், அவங்க உணரணும், சொந்த பந்தம் உணரணும்.
ஆ உணரணும் உணரணும்.
இப்படி தான் அவங்க ரெண்டு பேர வாழ்க்கையும் இப்படி.
ஆனால் நல்ல நிறைய வசதி பாட்டிகள் இருக்கி ஒருத்தர் நமக்கு உதவி செய்ய மாட்டாங்க.
ம்
நாம் கேட்டும் போக மாட்டோம் போக மாட்டோம்.
கேட்டும் போக மாட்டேன். இப்போ சொந்த பந்தம்
அவங்க மனதால் உணர்ந்து கஷ்டப்படுறாங்க, நம்ம இந்த உதவியை செய்வோம்ண்டு அவங்க யோசித்து செய்து தரணும்.
சொந்த பந்தம் நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் ஆஸ்திரேலியா அங்கே இங்கே எல்லா இடமும் இருக்காங்க.
அது சரி. அப்படிதாம்மா ஒரு ஒரு குடும்பத்திலேயே உறவுகள் எல்லாரும் பார்ப்பாங்கன்ட்டு இல்லை.
ஆ ஆ
இனி அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கும் தெரியாமல் இருந்திக்கலாம்.
ம் தெரியாமல் இருக்குமா?
தெரியுமே,
தெரியும் தான், தெரியும் தான்.
தெரியும் தானே. அப்படி இப்படி ஒரு நிலைமையில நீங்க இருக்கீங்களன்ட்டு அவங்க பார்த்து தானே இருக்காங்க.
பார்த்து தான் இருப்பாங்க.
இந்த வந்தும் போயிருக்காங்க இங்கே ஆக்க வந்தும் போயிருக்காங்க.
ஆ வந்தும் போய்க்காங்க.
இந்த பக்கத்து வீட்டுக்காக தெரிஞ்சாக்க வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்து அரைஞ்சி போட்டு போயிருக்காங்க.
ம்
மூணு இடம் வந்திருக்காங்க கோயிலுக்கு, மூணு இடம் வந்திருக்காங்க.
அப்போ என்ன சொன்னவிய?
ஒ ஒன்றும் சொல்லலை, வரையும் வந்து எட்டி இதால் பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
இந்த கூரை அடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் வீடை கட்டித்தானே இருக்கியல், கூரை தானே அடிக்கணும்.
ஓ ஓ ஓ ஓ நல்லா ஓ ஓ
கூரை அடித்து அந்த கதவுகளை போட்டால் சரி, அவ்வளோதான் வேலை. நிலம் இழுத்திருக்கியல், பூசிருக்கணும், கொஞ்சம் துண்டை பூசிருக்கியல், பழைய வீட்டோட ஜாயின் பண்ணிக்கியல். சரி அம்மா, அந்த வீடு இப்போ கட்டு இப்போ கிட்டத்தில் கட்டணமாயிருக்கு. இது ஆறு கட்டணம் இப்போ?
இது வந்து அரசாங்கத்தால் டிஎஸ் ஆஃபீஸால் ரெண்டு லட்சம் ரூபா காசு பாஸ் பண்ணி வந்தது.
ஆ
அதை ஒரு லட்சம் ரூபா காசு தந்தவங்க. அதை எடுத்து தான் மேலுக்கு இவ்வளவும் செய்திருக்கிறேன். மிச்ச காசு ஃபுல்லாக முடித்ததுக்கு பிறகு தான் அந்த ஒரு லட்சம் ரூபாயும் தருவாங்க. அது இப்போ எனக்கு மிச்சமாக போட்டு செய்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லை. அதால் தான் நான் இப்போ உங்களை நாடினேன். ஆகும் வரைக்கும் நான் இப்போ இந்த கோழி கூட்டில் தான் நான் வாழ்ந்து வாரேன்.
இப்போ ஒரு லட்சம் ரூபான்னு சொன்னால் ஒரு லட்சம் ரூபாயோட வேலை முடிஞ்சது.
வீடு ஓ ஒரு லட்சம் ரூபாய் இதுதான் என்ன போட்டிருக்காங்க.
ஆ என்ன கீழே இருந்து கட்டுன?
ஆ இல்லை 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 மேலுக்கு அந்த கல் அவ்வளவு லிண்டர் போட்டு லிண்டர் போட்டு அந்த கல் அவ்வளவும் வச்சு கட்டியிருக்காங்க.
இந்த லிண்டர் மேலே இருந்த ஆ
மற்ற நான் கொஞ்சம் கல் கொஞ்சம் இருபத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு கல்லும் ஒரு லோட்டு மண்ணும் அவங்க ஏற்றிருக்காங்க. மற்ற நாலு அஞ்சு ஆற்று மண் மெஷினால்.
ஒரு லோடண்டா என்ன மெஷினாலேயே?
மற்றது ஒரு அஞ்சு பேருக்கு சீமெந்து, அஞ்சு பேருக்கு இல்லை நாலு பேருக்கு சீமெந்து எடுத்திருக்காங்க.
ஆ
அவ்வளோ தான் அவங்க எடுத்திருக்காங்க. மற்றது எனக்கிட்ட கிடந்த சாமான்கள் கருங்கல், மற்ற இந்த வெட்டுக்கல்லும் கிடந்தது கொஞ்சம், அதெல்லாம் போட்டு தான் அவங்க செஞ்சிருக்காங்க.
ஒரு லட்சம் அதோட முடிஞ்ச.
அதோட முடிஞ்ச ஒரு லட்சம் ரூபாய். இன்னும் அவங்க மிச்சம் மீதி காசு கேட்டுது பிரச்சனை படுறாங்க. மீதி காசு தந்தால் தான் செஞ்சு தருவேன். எனக்கிட்ட வசதி இல்லை செய்ய. ரெண்டாவது அதில் இருந்தால் நான் இப்போ உங்களை நாடுனேன்.
ஆ அப்போ டிஎஸ் ஆஃபீஸால் உங்களுக்கு ரெண்டு லட்சத்துக்கு பாஸ் ஆகி ஒரு லட்சம் தந்துட்டாங்கண்ணே.
ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் தந்திருக்காங்க.
அப்போ முடிச்சதானே மற்ற மிச்ச காசு தருவாங்க.
மிச்சம் மிச்சம் ஒரு லட்சம் ரூபா தருவாங்க.
ஆ
அதுவும் ரெண்டு தரத்தில் தருவாங்க. ஒரு தரத்தில் அறுபதாயிரம், ஒரு தரத்தில் நாலாயிரம், நாற்பதாயிரம் தருவாங்க.
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் தருவாங்க.
அது அதாவது ஃபுல்லாக முடிஞ்சு அறுபது புறம் திறப்பு எல்லாம் முடிஞ்சோன்னு சொன்னால் நாற்பது.
ஃபுல்லாக ஆ நாற்பது.
இவங்க செய்கிறானே என் பேர்
ஓ ரெண்டு லட்சம் ரூபா காசு காணாது இந்த வீடு கட்டுறதுக்கு.
ஒண்டில் அவங்க செய்கிறாங்க. சரி, இப்போ டிஎஸ் ஆஃபீஸால் தாராங்க தான்.
ஆ
அவங்க உங்களோட நிலைமையை தெரிஞ்சு அப்போ ரெண்டு லட்சம் பாஸ் ஆகிருக்காங்கண்ணே.
ரெண்டு ஓ ஓ அதை அவங்கள்ட்ட நான் கேட்டேன்.
ரெண்டு லட்சத்துக்கு வீடு கட்டி முடிச்சிடலாம் மேம்.
நான் கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க அவ்வளவுதான் வந்திருக்கு அரசாங்கத்தால், நாங்கள் என்ன செய்கிறது சொல்கிறாங்க.
அப்போ அவன் அவன்கிட்ட சொல்கிறானே வீடை கட்ட சொல்லி.
அவங்க செய்யலையே சார், அதுதானே பிரச்சனை. இப்போ அவங்கள்ட்ட நான் சொன்னேன், எனக்கிட்ட போட்டு செய்ய வசதி இல்லை,
ஆ
நீங்களே செய்து தாங்கன்னு சொன்னதுக்கு அவங்க இல்லை. அவங்க செக்கை மட்டும் ஒரு லட்சம் ரூபா செக்கை தந்தாங்க. செக்கை மாற்றி தான் நான் இவள்கிட்ட கொடுத்தேன் அந்த காசை, நீங்கள் செய்து போட்டு ஃபுல்லாக போட்டு செய்யுங்கன்னு சொல்லி.
ம்
அப்போ அவங்க டிஎஸ் ஆஃபீஸில் விட்டுருக்காங்க.
இப்போ சில இடத்த வீட்டு அமைப்புகள் இப்போ இதால் கிராம இதால் கொடுக்குறாங்க, பத்து பதினஞ்சு லட்சமாக கொடுக்குறாங்க. உங்களுக்கு எப்படி ரெண்டு லட்சம் பாரு திருத்த சொல்லி அந்த ஏன் புதுசாக அமைக்க சொல்லி தந்திக்கலாமே?
அது இந்த திருத்தத்துக்கு போட்டு தந்தாங்க, திருத்தத்துக்கு தந்தவங்க எங்களுக்கு. புதுசாக அமைக்க சொல்லி தரலையே அவங்க. ரெண்டு லட்சம் தானே போட்டிருந்தாங்க திருத்தத்துக்கு.
இல்லை, எல்லாருக்கும் புதுசாக அமைக்கிறது தானே கொடுக்காங்க இப்போ காசு.
அப்படி செய்யலையே எங்களுக்கு திருத்தம்.
இப்போ திருத்த திருத்த கேட்ட மாதிரி தானே இங்கே சைன் பண்ண.
ஓ ஆ ம் திருத்தலுக்கு திருத்தலுக்கு கடிதம் எல்லாம் வாங்கி எடுத்தவங்க, ஃபோமெல்லாம் போட்டு கடிதம் எல்லாம் எழுதி அந்த திருத்தத்துக்கு எல்லாம் சைன் எல்லாம் வச்சவங்க டிஎஸ் ஆஃபீஸில் கூட்டி கொண்டு அது ரெண்டு ரெண்டரை என்று சொன்னாங்க.
ஆ பார்த்தனீங்களா சைன் பண்ணி இந்த சைன் பண்ண முதல்.
வந்தது ரெண்டு லட்சம் ரூபா தான்.
அப்போ மேல் கட்டுறோம் முடிஞ்சு இப்போ அந்த வீடை காட்டுறேன். அந்த லிண்டருக்கு மேலே கட்டிருக்காங்க. அதுக்கு மேலே ரெண்டு லைன் நடுவில் கேபிள் லைன் நடுவில் வந்து ரெண்டு லைன் தான் ஓடி இருக்கு.
ஆ ரெண்டு ரூமும் ம் ஓ
இப்போ இஞ்சால லைன் வந்து நாலு லைன் தான் ஓடி இருக்கு. சரியா? அது ஃபுல்லாக வளைச்சி ஓடலை, அங்கால ரெண்டு லைன் தான் ஓடி இருக்கு.
ரெண்டு லைன் தான் ஓடுனது. மற்றதெல்லாம் நான் கட்டினது தான்.
இதுக்கு ஒரு லட்சம் போயிது.
ஒரு லட்சம் போயிட்டு
மேசிலாம தான் சொல்கிறாங்க, எல்லாமே ஒரு லட்சம் ரூபா போயிருக்கான்னு சொல்கிறாங்க. ஒன்றும் விளங்கையில் கிடைக்காம மேசனும் வரல, கூலியாலும் வரல, ஒருத்தரும் வரல, வந்து பார்க்கானுங்களும் இல்லை. இப்போ இந்த மாதிரி ரெண்டு கேட்டதுக்கு இன்னொரு லட்சம் ரூபா காசு வேணும் வேண்டிய நாங்கள் அதுக்கு நானும் இங்கே கூட அதுக்கு எப்படி ஒரு லட்சம்
இன்னும் இன்னொரு லட்சம் வந்தால் முடியுமா?
இன்னும் ஒரு லட்சம் மற்ற கதவு இதெல்லாம் போடணும்.
ஒரு லட்சம் வந்தால் முடிஞ்சு வேண்டாம் கேட்டேன்.
மற்றது ஓ
அது இப்போ முடியுமா? வேறு ரெண்டு மூணு லட்சத்துக்கு முடியுமா? ரெண்டு மூணு அஞ்சு லட்சத்துக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் முடியுமாண்டியா அவன் சொல்கிறான்.
அது கூட முடியும், கூட முடியும் ஐயா. அது
கூட முடியும். இந்த மரத்தை நாங்கள் வெட்டி கிடக்கோம். மரம் கூட மரம் இது.
உங்களோட மரம்
மரமெல்லாம் நான் தான் வெட்டினது.
நாங்கள் இந்த மரம் வெட்டி கிடந்தேன் நான்.
ஆ
அதில் வேறு நாங்கள் லோன் எடுத்து அதில் போட்டு வெட்டினது.
மரமெல்லாம் நான்
போட்டு
ஓ அது வந்து வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு கிட்ட அதுக்கு அதுக்கு முடிஞ்சிருச்சு. மரத்துக்கு மட்டும் ரெண்டு மரம் மரம் வெட்டுறதுக்கு
மரத்துக்கு அது சரி.
நாற்பத்தஞ்சு கிட்ட முறை முடிஞ்சிட்டேன் அந்த மரம் வெட்டினதுக்கு.
அப்போ
அப்படி கஷ்டமாக கிடக்கு. நம்மளோட கஷ்டத்தை பாருங்க நீங்கள்
இப்போ என்னண்டா
எப்படி
அவர் ஊனமுற்றவர், பொடியனும் ஊனமுற்ற பொடியன், மனநிலை மனநிலையற்ற பொடியன்.
மச்சான்? ம் சொல்லுங்க. விளங்கலை.
இப்போ இவர் ஊனமுற்றவர்.
ஆ
அப்போ நான் தான் ஓடி உழைச்சி கொண்டு வீட்டு நிலைமையை பார்க்க வேணும்.
ம்
இப்போ இவர் எடுக்கிறது இவர் செலவுக்கு தான் காணும். இப்போ நான் ஓடி வே வேலையை செய்தால் தான் வீட்டு செலவு, சாப்பாட்டு செலவு இதுகள் பார்க்கலாம்.
ம் ம்
மற்ற நீ பொடியனை அடிக்கடி போய் பார்க்குறண்டாலே நீ பொடியனை பார்க்க போகிறண்டா நம்ம சும்மா போயிடாது. இப்போ அவைய சாப்பாட்டை கொடுக்குறாங்க, உடுப்பை கொடுக்குறாங்க. அவனுக்கு என்னடா நம்ம பார்க்க போகிறோண்டா நம்ம நன்னி மின்னி சாப்பாடுனாலும் வாங்கி கொடுக்கத்தானே வேணும்.
கொடுத்து வாங்கி வாங்கி தான் போகணும்.
நீ ஒரு நல்லது கெட்டது வந்து அப்படின்னு சொன்னார் கோயில் அது இது வந்தால் நம்ம நம்மளோட உடுப்பண்டு அந்த புள்ள உடுக்கணும். பெற்றார் வாங்கி தந்த உடுப்பண்டு அந்த புள்ள உடுக்கணும். அப்போ அதுவும் வாங்கி கொடுக்கணும். எல்லாம் நம்ம ஓடி வேலை செய்கிறதால அதெல்லாம் செய்யறது.
ம்
இவர் உழைக்கிறது, இவர் இன்றைக்கு உழைப்பார், நாளைக்கு சும்மா படுத்து நிறுத்திர கொள்வார். அப்படியான நிலைமை.
இவருக்கு ஏழாதானே கை ரெண்டும் இப்படி இருக்கி.
இப்போ இவர் ஓ இவர் இப்போ கொஞ்ச நேரம் இருந்து வேலை செய்து வந்தாண்டா இவருக்கு ப்ரெஷர் கூட, இவருக்கு
எப்படி ஒரு
ம்
ப்ரெஷர் குடிச்சோண்டா இவர் மயங்கி படுத்துருவார்.
வாங்கி கிடக்குறது. ஆனால் பார்த்தா வீக்காக தான் இருக்காது.
அதால் நான் அதால் நானும் வேலைக்கு போடுறேன்டா அங்கே பத பத நின்று வேலை செய்கிறேன்.
ம்
இவர் பரத்தக்காரனை விட்டு போட்டு போடுறது ரெண்டு ரெண்டு வேலை செய்கிறேன். இனி அரை நேரத்தில் வேலையை செய்து முடிச்சு போட்டு நீ அவங்கள்ட்ட சாப்பாடு கட்டி தருங்கள். அதுகள் நம் நான் சொல்லுவேன் எனக்கு சாப்பாடு வேணான்னு சொன்னால் அதுகள் ரெண்டு பேருக்கு அளவாக சாப்பாடு வச்சு கட்டி தருங்கள்.
ம்
நீ அந்த சாப்பாடு எடுத்து இங்கே ஓடி வர, இங்கே வந்தால் இருப்பார்.
ம் இப்போ நீங்கள் போகிறதால இப்படி கொஞ்சம் புல இந்த சாப்பாடானாலும் கிடைக்குது.
சாப் சாப்பாட்டு கஷ்டங்கள்.
இல்லாட்டி ஒழுங்காகவே சாப்பிட மாட்டேன்.
ஓ சாப்பாடு இங்கே யார் சமைச்சு கொடுக்குறது? இப்போ நான் நின்றா தானே சாப்பாடு சமைச்சு கொடுப்பேன்.
ம்
வேறு அங்கே இங்கே போய் சாப்பிட மாட்டேன். அது ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ நான் அங்கே வந்து இனி சாப்பாடு அதுகள் தரலண்டா இனி நான் இங்கே வந்து சமைச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்றோம். இப்படியான நிலைமை நமக்கு.
அது இந்த கோழி இறைச்சி விற்பனை கொண்டு வந்து ஓட்டிருக்கீள்,
அது முந்தி செய்த நாங்கள் அதை முந்தி செய்த இப்போ அதை எங்களோட அக்கா
அதை முந்தி செஞ்சது
செய்கிறாங்க.
அதுக்குள்ளே இருக்கே அவங்க வளர்க்குற.
அவங்க செய்கிறாங்க, அவங்க செய்கிறாங்க, அக்கா அவங்க அவங்க செய்கிறாங்க.
இந்த கொஞ்சம் இந்த புள்ள வளர்த்து
அப்போ இது என்ன இந்த கூடு?
அதுதான் நான் கோழி போட்டு வளர்த்த வீடு தான் இது.
முதல் கோழி போட்டு வளர்த்தது.
என்னம்மா
நான் கோழி போட்டு வளர்த்த வீடு தான் அது.
கோழி கூடு கட்டின கோழி காலை, அது கோழி காலைச்சா?
கோழி கூடு. ஓ கோழி ஓ இதில் முந்தி கோழி வளர்த்த நாங்கள் வளர்த்து இருந்தால் போல் பிறகு திரும்ப நமக்கு அது லோஸ்ட்டாக போயிடுத்து.
ஆ
அப்புறம் அது நமக்கு பல இது தரல. அப்புறம் திரும்ப அதை விட்டு போட்டு நான் வேலைக்கு ஓட தொடங்கினேன்.
ஆ. இப்போ இதுக்குள்ளானே இருக்கீள்?
இதுக்குள்ளே தான் இருக்கிறோம் நாங்கள்.
இந்த இதுக்கு ஐம்பது ராவல் அஞ்சு ஐம்பது இடத்துக்குள்ளான.
இதுக்குள்ளாம் படுக்கிறோம் நாங்கள்.
ஆ
இதுக்குள்ளாம் படுக்கிறோம், இதுக்குள்ளாம் சமைச்சு சாப்பிட்றோம், எல்லாம் இதுக்குள்ளே தான்
இதுக்குள்ள.
முதல் சீட்டு இருந்த இல்லை சீட்டு இருந்த
இதுக்குள்ள.
ஆ
ஐயா அந்த சீட்டை கழட்டி கிடக்கு. அதில் சும்மா இருந்த வெறும் சின்ன குடியில் ஒத்தாப்பு கொண்டு வச்சு சும்மா கெடுகால காட்டி இருந்தது.
ம்
அதெல்லாம் நாங்கள் மஞ்சள் வர எல்லாரும் விட்டு போக எல்லாம் களை எடுத்தாங்க. மரம் எல்லாம் களை எடுத்தாங்க.
ஆ
மரம் திருப்பி நாங்கள் மஞ்சள் வந்து வந்து செஞ்சு இந்த தாரத்தை வாங்கி தாரம் நேரம் இவ்வளோ லோன் ஒன்று எடுத்தாலும் ஒரு சின்ன லோன் ஒன்று ஐம்பதாயிரம் லோன் ஒன்று தாரம் வாங்கி அதுக்கு இது போட்டேன்.
ம்
இந்த கட்டில் இருக்கிறதுனா முதல் இப்போ கட்டிருக்கு, முதல் கட்டலை அது.
ம் ம்
நான் சும்மா க கம்புகளை போட்டு போட்டு தான் நாங்கள் தாரத்தை போட்டுருந்தேன். அங்கே சீட் போட்டு இருந்தேன்.
இது ஆ
அதுக்குள்ளே நாங்கள் வாழ்ந்து வந்தேன். பிறகு இதை இப்போ பிரிக்க அஞ்சு அளவு வாழ்கிறோம்.
அது சரி. ஆ அப்போ பிரிக்க தான் கட்டி முடியுமென்று போட்டு தான் நீங்கள்
ஓ
பிரிச்ச
மற்றது
சந்தோஷத்தில் பிரிச்ச.
ஓ
அது வந்து அங்கால அவங்களோட தென்னை மரம் உண்டால சீட்டு முழுதும் ஃபுல்லாக உடைஞ்சிட்டு, சாமியார சீட்டு முழுதும் ஃபுல்லாக உடைஞ்சிட்டு, அப்புறம் இஞ்சாலையும் தேங்காய் உருண்டு வந்து அங்காலையும் சீட்டு உடைஞ்சி ம மழை வந்து உழுகுற அந்த கரைச்சலால் தான் நான் இந்த டிஎஸ் ஆஃபீஸில் ஓடி ஓடி க திருத்தலுக்கு போட்டு தாரேன் தாரேன்ட்டு சொல்லி கடைசியாக எத்தனையோ த தடவைக்கு பி பிற்பாடு தான் இப்போ போட்டு தந்திருக்காங்க ரெண்டு லட்சம் ரூபா காசு.
ஆ
அந்த ரெண்டு லட்சம் ரூபா காணுமா அந்த வீடு செய்கிறதுக்கு வந்து கேட்டேன். அது இருக்கிற மாதிரி நோமலாக செய்யுங்கடி சொல்கிறாங்க. நோமலாக நம்ம இன்றைக்கு இருந்து ஒரு நாளைக்கு பிரிச்சறிகிறது அது இல்லையே. இப்போ நம்ம இருந்தது நம்ம போயிட்டோம், நாளைக்கு நம்மளை ஃபுல்லாக வாழணுமே.
இது எப்போ நடந்தது?
இது இப்போ வந்து இப்போ ஒரு மாதம் இருக்கும் இந்த காசு பிரித்து.
பிரிச்ச பிரிச்சு வருமா?
ஓ இந்த கவரி கிழமைக்குள்ளே தான் இந்த பிரித்து எல்லாம் இது செஞ்சு.
பிரித்து நடந்ததுக்கு பிறகு அது அதில் இருக்க தான் கோழி கூட்டுக்கு வந்து இருக்கிய கோழி காலைக்கு
ஓ எங்களோட கோயில் நடக்குது. ஆ கோயில். ஓ ஓ
வந்தா பாருங்க, வாங்க வாங்க பாருங்க.
பாருங்க பாருங்க.
இதான் அவங்களோட இடம் மச்சான். இஞ்சால ஒரு ரூம் ஒன்று இருக்கு. இது கோழி வளர்த்த கால மச்சான். பாருங்க உயரத்தை பாருங்க மச்சான், தலை தட்டுற அளவுக்கு வச்சிருக்கு. இதெல்லாம் கோழி வாழ்ந்த இடத்துல இப்போ அம்மாவும் அப்பாவும் அவங்களுக்கு ஒரு உதவியும் இல்லாமல் இப்போ கோழி காலைக்கு வாழ்கிறாங்கன்னு சொல்லி இந்த மச்சான் நம்ம வந்திருக்கோம். என்னென்னு சொன்னால் அந்த வீடை முடிச்சு தர சொல்லி கேட்குறாங்க. வேறு அவங்க பெருசாக உதவி இதாக கேட்கல. அது அவங்களுக்கு நிம்மதியாக தூங்கணும், நிம்மதியாக வா இருக்கணுமன்றதுக்காக தான். யார்கிட்டையும் எங்கே கையேந்தையும் இல்லை மச்சான். அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையில் இருக்கக்குள்ள மச்சான் அவங்களும் பார்த்து தான் இருக்காங்க போல தெரியல மச்சான். இது எப்படி சொல்கிறது, இப்படியான ஆட்களை நம்ம கைவிடக்கூடாது. நல்லா இருந்தாலும் கோபிஷம் அடிக்கிற வேலை மச்சான். கோபிஷம் அடிச்சு விட்டா சரி, கதவையும் போட்டு கொஞ்சத்தை பூச்சி விட்டா அவ்வளவுதான். இது பார்க்க போனால் கொஞ்சம் காசுக்குலாம் முடியும். அதுக்குள்ளே அவங்களோட பழைய வீட்டை வச்சு தான் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இது அந்த ஈசால கொடுத்துருக்காங்க ரெண்டு லட்சம் காசு யாருன்னு சொல்லி அது உடனே பிரித்து கிரிச்சு சந்தோஷத்தில் முடிஞ்சிருமண்டோடு தான் அவங்க பிரித்து அந்த நேரத்தில் அவங்களுக்கு தங்குறதுக்கு கோழிக்காலம் கிடச்சிருக்கு. இது முனைத்தீவில். என்ன சொல்லுவோம், என்ன செய்வோம்? இப்படி பார்க்குற நேரம் ஒரு மனவேதனையாக தான் இருக்கு. மனவேதனை என்ன செய்கிற மச்சான், என்னண்டாலும் தாய் தகப்பனாலும் யாருக்கு இவங்களுக்கு உறவுகள் இருக்கும். இவர் அண்ணமலை, இவர் முனைத்தீவு இவங்க சரியா, இவங்களுக்கு உறவுகள் இருக்கு. இதை பார்க்குற நேரம் எப்படி இருக்கு மச்சான். இப்போ நானே சும்மா சாதாரண ஆள் இப்படி பார்க்குற நேரம் இவங்க இதுக்குள்ளே வாழ்கிறாங்கன்னு சொன்னால், கோழி வாழ்ந்த இதுக்குள்ளே காலைக்குள்ளே வாழ்கிறாங்கன்னு சொன்னால் என்ன மச்சான் அது யாரும் விட்டு கொடுக்கலாமே? விட்டு கொடுக்குற நிலைமையா? ஆனால் அந்த அம்மா வந்து நான் அவங்களோட வீடியோ எப்போ போட்டேனோ அப்போ இருந்து இந்த தம்பி எங்கே தம்பி எங்கன்ட்டு இந்த கல் பட்சத்துலேருந்து காலடியில் வந்து நிற்கிறான் மச்சான், ஒன்றும் செய்யலாம். ஆனால் அந்த நிலைமையை பார்க்குற நேரம் உண்மையிலே அவங்க ஒரு மகன் மனநோயான மகன் மருதமனை ஸ்கூலில் கொண்டு சேர்த்துருக்காங்க. இவருக்கும் கை பிரச்சனை. இவங்க வந்து தான் மருதமனையில் வேலைஞ்சு வேலைஞ்சு அண்டை கண்டை கண்டு சாப்பிட்றாங்க மச்சான். அந்த உழைப்பில் வந்து இந்த வீட்டை முடிக்கலாம் மச்சான், இந்த வீட்டை முடிக்க இயலாது, மு மு முடிக்க இயலாது. ஏன்னு சொன்னால் அண்டைக்கு தான் சாப்பிடலாம், வேலை எந்த நாளும் கிடையாது, கிடைக்கிற நேரம் தான் சாப்பாடு கிடைக்கும். அதுவும் இவருக்கு ஒரு வருத்தம். இப்படியான வயசு உங்களுக்கு எத்தனை வயசுமா?
எனக்கு ஐம்பத்தி எட்டு வயசு.
ஐம்பத்தெட்டு வயசு, அறுபத்தாறு வயசு அப்படி இருக்கு மச்சான். வயசு கால நேரத்தில் அன்றைக்கு மழை சரியான இங்கே பாருங்க மச்சான், எப்படி தகரத்தை சும்மா சொருகி வச்சிருக்காங்க, சொருகி வச்சிருக்காங்க, கம்புக்கு மேலே சொருகி வச்சிருக்காங்க. அதே மாதிரி தகரத்துக்கு மேலே தகரத்தை கொண்டு வச்சிருக்கிறாங்க. இங்கே அங்கே ஒழுகுதோ அதுக்கு மேலே அதுக்கு மேலே தகரத்தை போடுறாங்க. தகரத்துக்குள்ளே இருந்து பாலை மேலாம அப்படி இந்த மாமரம் இருக்கிறதால கொஞ்சம் நிழலாகி போல.
என்னமோ தெரியா மச்சான், அவங்களுக்குள்ள நம்ம ஒரு இளங்குடும்பம் பண்ணாலும் பரவாயில்ல, வயசானாக்களை நம்ம கைவிடக்கூடாது மச்சான். நம்மளும் வயசாகி தான் போவோம். அந்நேரம் அப்போ நம்மளும் யோசிக்கணும். இந்த ஆறாவது இந்த உறவுகள் நம்ம வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான், நம்ம நாட்டில் இருக்கிறவங்க தான். இந்த வீடை அவங்க வந்து கேட்குற உதவி மச்சான் நிம்மதியாக படுக்கணும், நிம்மதியாக கிடக்கணும் என்றதுக்கு தான் இந்த அவங்க ஆசையாக இருந்த பழைய வீட்டை செஞ்சு பிரித்து இப்போ இதால் காசு வருதுன்னு சொல்லி தான் இதை கட்டி விட்டுருக்காங்க மச்சான். அது ஒரு லட்சம் ரூபா காசு பறந்தது. இப்போ ஒரு லட்சம் ரூபா வாரத்துக்கு இருக்கு. ஆனால் வீட்டை முடிச்சத்தானா கிடைக்குமா? அது ஒரு பிரச்சனை. இந்த வீட்டை முடிக்கிறதுக்கு கூரையும் அடிச்சு மச்சான், ரெண்டு கதவு இருக்கு, அது இத்து போய்து போல் அந்த நிலை இருக்கு மச்சான். நல்ல அந்த நிலையும் இத்து போய்து, அந்த நிலையும் அந்த ரெண்டு மூணு நிலையும் ஜன்னலும் போட்டு கொடுக்கணும். மேலே கோபிசம் அடிக்கிறதுக்கு ஓடு வீடு ஏற்பாடு பண்ணுறதுக்கு ஆறாவது வாங்க மச்சான். ஓடு வீட்டுக்கு வந்து சொன்னால் நல்ல கோபிசம் பண்ணி சொன்னால் குறைஞ்ச காசு மச்சான் பெறும். என்னை பொறுத்தளவில் ஒரு பார்க்க போனால் பெருசா நிலம் முழுக்க தேவையில்லை மச்சான். அஞ்சால பக்கம் அங்கால பக்கம் பூசி ஒரு மூணு மூன்றரை நாளுக்குள்ளே தேவைப்படுது மச்சான் காசு. நம்மளோட கணக்கும்படி பார்க்க போனால் ஆறாவது நீங்கள் முன் வந்து செய்தாலும் பரவாயில்ல, நம்ம மூலமாக செய்யாட்டியும் பரவாயில்ல மச்சான்.
கிச்சனும்
நமக்கு கிடச்சிக்கிற வீடை நம்ம நம்பிக்கை வச்சுருந்தாங்கடா அவங்களுக்கு ஆதாரத்தோட நான் பில்லையும் போட்டு காட்டுவேன்.
கிச்சன்
அந்த இந்த அம்மா அப்பாக்களுக்கும் இந்த உதவியை செஞ்ச மச்சான்.
எனக்கு கிச்சனும் கிச்சனும் முக்கியம் ஐயா.
உதவியை செஞ்சேன்டா கொஞ்சம் நல்லா. இது என்னென்னு சொன்னால் இவங்களோட மனவேதனையில் இவ வந்து நான் வருவேன் வருவேன் வருவேன்னு சொல்லி இப்போ கிட்டத்தட்ட எத்தனை நாள் லீவ் போட்டுதாவு. அதுவும் ஒரு கஷ்டம்தான். என்னம்மா சாப்பிட்டீல?
சாப்பிட்டா ஆ மூணு நாலு நாள் போட்டிருக்கேன் லீவு.
சாப்பிட்டு எத்தனை நாள் லீவ் போட்டு? நாலு நாள் போட்டு நான் வருவேன் வருவேன்.
நாலு நாள் வருவேன்.
எந்த நிலைமைம்மா? நான் நேற்று போனேன், எத்தனை மணிக்கு வந்தேன்?
ஆ
அதே மாதிரி முந்தினாத்து போனேன், எத்தனை மணிக்கு வந்தேன்? இன்றைக்கு ஒரு இடம் போகல உங்கள்கிட்ட நான் வந்துருக்கேன். வருவேன் வருவேன்னு சொன்னேன். ஆனால் அந்த நம்பிக்கையில நீங்கள் லீவ் எடுத்து நிற்கிறேன்.
ரெண்டு
போன தங்க ஆசைன்ட்டு நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் போங்கம்மா போங்கம்மா நான் சொன்னேன். அதுக்கு நீங்கள் போனால் மாலை ஆகி வருவீர்கள்ன்றேன்.
வருவேன். ஓ
அது ஒரு பிரச்சனை. அப்போ இப்படி நின்றிருக்காவும்
வேலை கூட ஏண்டா மாலை ஆகித்தான் வருவேன். சில நேரம் ஏழு மணிக்கு வந்திருப்பேன் இரவையில்.
இதில் எட்டு மணிக்கு பாரு எட்டு மணிக்கு பாரு சில இதுக்கு போனால் சாஞ்ச மட்டும் எட்டு மணி ஆகும் பாருண்டாவ.
ஓ வேலை கூட ஏண்டா அவங்க இப்போ சொல்லப்பட்ட வேலை அவ்வளவும் செய்ய சொல்லணும்
வாரத்துக்குன்னு
சாஞ்ச மட்டும் போகிறா வேலைக்கு.
அவங்க.
பிரச்சனை இல்லைம்மா. அது உறவுகள் எனக்கு அனுப்பியிருக்காங்க. கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு பார்த்து குடும்பம் அவன மனசில் படுற ஆட்களுக்கு குடும்பம் சொல்லி அந்த காசு இருக்கு அதை தாரேன். சரியா? இப்போ ஆஸ்திரேலியா நம்ம நாட்டில் வந்து கல்குடா கல்குடா அவங்களோட பேர் வந்து நளினி, ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க மச்சான். அவங்களோட உதவி தான் அது. இந்த உதவியை கொடுப்போம். ஐயா அது எவ்வளோ இருக்குன்ட்டு பார்த்துட்டு சொன்னேன்டா நல்லா பத்தாயிரம் ரூபா வரைக்குன்னு அவங்களுக்கு பெரிய ஒரு வாழ்த்துன்னு, பெரிய ஒரு வாழ்த்து.
பத்தாயிரம் ஒரு வாழ்க்கை.
இது மச்சான் என்னென்னு சொன்னால் அவங்களோட நிலைமை பெரிய ஒரு மோசம். வாழ்கிறதுக்கு இடம் வேணும், இடம் இல்லாமல் கோழி காலைக்கான் வாழ்கிறாங்க மச்சான். நீங்கள் நேரடியாகவும் வந்து பாருங்கள். பார்த்தால் நீங்களே உங்களால் மு முடிஞ்ச அளவுக்கு செஞ்சாலும் செய்வியல். இந்த வீடை முடித்து கொடுக்குற அளவுக்கு ஆறாவது முன் வந்து செய்திகள்னு சொன்னால் பெரிய ஒரு நன்றியாக இருக்கும், பெரிய ஒரு வாழ்த்து வாழ்த்துக்களாக இருக்கும். இந்த அம்மாவும் அப்போ அவன் தான் அந்த ஒரு பொடியனை வச்சு திரிக்கிறாங்க. அந்த பொடியனுக்கும் உங்களோட வாழ்க்கையிலே அவன் பார்க்குற அளவுக்கு அந்த அளவுக்கு மைண்ட் இல்லை. என்ன மைண்ட் இல்லை.
ம்
அப்படியான உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தும் அவங்கள பார்க்குறதுக்கு யாருமே இல்லை இருக்கி. ஆனால் அவங்க கேட்டு போகிற மாதிரி அவங்களோட மனசு கேட்கல.
இல்லை.
இப்போ நம்ம மூலமாக கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஏற்பாடு ஒன்று பண்ணி தந்தேன்டா கொஞ்சம் சந்தோஷம் என்று கேட்டிருக்காங்க மச்சான். பார்ப்போம் உறவுகள், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆசையின்படி வீடை கேட்குறாங்க மச்சான். வீடு கட்டி முடிஞ்சு இந்த கூரை கொஞ்சம் பூச்சி போட்டு கதவு போட்டால் பெரிய அமௌண்ட்டில் முடியாது மச்சான். அந்த அளவுக்கு நீங்களும் வந்து முன் வந்து உதவியை செஞ்சால் பெரிய ஒரு சந்தோஷம். வாழ்த்துக்கள் மச்சான். பாரணமா.